Welcome to our channel Kalam Streams Achievers. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சயின்ஸ் நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய நைன்த்து லெசனில் இருக்கிற அண்டம் அப்படின்ற லெசனோட புக் பேக் கொஷின்ஸும் மற்றும் பாக்ஸ் கொஷின்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்ஸாம்ஸ் நெருங்கிட்டே வருது. ஸோ இந்த லெசன்ஸ் முழுக்க வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃப்ரீ டைம் இருக்கும்போது இந்த லெசன்ஸை ஃபுல்லாக வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மெயினாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது நமக்கு அந்த பாக்ஸ் கொஷின்ஸும் புக் பேக் கொஷின்ஸும் தான். அதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்ப்போம். நமக்கு அருகாமையில் உள்ள அண்டிரோமீடா விண்வெளி திரளின் தொலைவு ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் ஒளி ஆண்டுகள் ஆகும். பூமி இயங்கும் வேகத்தில், அதாவது முப்பது கிமி பெர் வினாடி நாம் சென்றால் கூட அதை சென்றடைய இருபத்தி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் தேவைப்படும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அண்டிரோமீடா அப்படின்றது நமக்கு ரொம்ப அருகாமையில இருக்கு இருக்கக்கூடிய ஒன்று தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதோட தொலைவு எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் ஒளி ஆண்டு ஆண்டுகள் வந்து அதோட தொலைவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பூமி இயங்கக்கூடிய அந்த வேகம், அதாவது முப்பது கிமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேகத்துல போனா கூட நம்ம அந்த அண்டிரோமீடாவை ரீச் பண்றதுக்கு இருபத்தி அஞ்சு பில்லியன் ஆண்டுகள் நமக்கு தேவைப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். அடுத்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கோள்களுமே கொடுத்துருக்காங்க. நம்மளோட சூரிய குடும்பத்துல நமக்கு மொத்தம் எட்டு கோள்கள் இருக்கு. அந்த எட்டு கோள்களுக்குமே ஒவ்வொரு கோள்களுக்குமே ஒரு நாளின் அளவு என்னென்ன அப்படின்றதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா புதன். புதன்ல ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஐந்து நாள்கள் சேர்ந்தாதான் ஒரு நாளின் அளவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வெள்ளி இருநூற்றி நாற்பத்தி மூணு நாள்கள். அடுத்து பூமி இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி மூணு மணி. இதுல இருந்து மணியா வந்து மாற ஆரம்பிக்குது. அடுத்து செவ்வாய் இருபத்தி நாலு புள்ளி அறுபத்தி ரெண்டு மணி. அடுத்து வியாழன் ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு மணி. சனி பத்து புள்ளி இருபத்தி மூணு மணி. யுரேனஸ் பதினேழு மணி. நெப்டியூன் பதினெட்டு மணி. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காஸ்மிக் ஆண்டு. காஸ்மிக் ஆண்டுன்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா, நொடிக்கு இருநூற்றி ஐம்பது கிமி, மணிக்கு ஒன்பது லட்சம் கிமி வேகத்தில் பால்வெளி வீதியை சுற்றி வர பூமி எடுத்துக்கொள்ளும் காலம் காஸ்மிக் ஆண்டு எனப்படும். இது இருநூற்றி இருபத்தஞ்சு மில்லியன் புவி ஆண்டுகளுக்கு சமம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் நம்ம இப்படி நொடிக்கிறோம் இல்லையா, அந்த நொடிக்கு இருநூற்றி ஐம்பது கிமி எடுத்துக்குதான். அதே போல ஒன் ஹார்க்கு, அதாவது மணிக்கு அப்படின்னா ஹாருக்கு ஒன்பது லட்சம் கிமி வேகத்துல பூமி வந்து பால் வெளி வீதியை வந்து சுற்றி வருது. அதாவது மில்கி வே கேலக்சியை சுற்றி வரும் வரும் காலம் இருக்கு இல்லையா, அந்த சுற்றி வரக்கூடிய அந்த காலத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா காஸ்மிக் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது எதுக்கு வந்து நமக்கு ம் சமமா இருக்கு அப்படின்னா இருநூற்றி இருபத்தஞ்சு மில்லியன் வந்து ம் சுற்றி வரத்துக்கான அந்த ஆண்டுக்கும் இது சமமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அடுத்து என்ன அப்படின்னா நுண் ஈர்ப்பு அப்படின்னா என்னன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. நுண் ஈர்ப்பு என்பது பொருள்கள் அல்லது மனிதர்கள் எடையற்று இருப்பது போல் தோன்றும் நிலையாகும். விண்வெளி வீரர்களும் ஒரு சில பொருள்களும் விண்வெளியில் மிதக்கும் போது நுண் ஈர்ப்பின் விளைவுகளை நாம் அறியலாம். நுண் ஈர்ப்பு என்றால் மிகச் சிறிய ஈர்ப்பு என்று பொருள்படும். என்ன சொல்றாங்க அப்படின்னா நுண் ஈர்ப்பு அப்படின்றது என்ன அப்படின்னா மனிதர்கள் வந்து ரொம்பவே எடை இல்லாம எடை இல்லாம வந்து தோன்றக்கூடிய ஒரு நிலையா வந்து அதை கருதப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. விண்வெளியில இருக்கக்கூடிய வீரர்களோ இல்ல சில பொருள்களோ வந்து விண்வெளியில மிதக்கும் போது உம் இந்த நுண் ஈர்ப்பு விளைவை வந்து நம்ம நல்லாவே வந்து தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நுண் ஈர்ப்பு அப்படின்றது வந்து மிகச்சிறிய ஒரு ஈர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் வந்து கொடுக்குறாங்க. நுண் ஈர்ப்புனா என்ன அப்படின்னா மிகச்சிறிய ஈர்ப்பு அப்படின்னு சொல்லி பொருள் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அனைத்து விண்மீன்களும் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்வது போல் தோன்றினாலும் ஒரே ஒரு விண்மீன் மட்டும் நகராமல் உள்ளது போல் தெரியும். அது துருவ விண்மீன் என்று அழைக்கப்படுகிறது. நிலையாக அமைந்துள்ள புவியின் சுழல் அச்சிற்கு நேராக அமைந்திருப்பதால் துருவ விண்மீன் ஒரே இடத்தில் உள்ளது போல் தோன்றுகிறது. புவியின் தெற்கு அரைக்கோள் கோளத்திலிருந்து துருவ விண்மீன் தெரிவதில்லை. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விண்மீன்களுமே எல்லா நட்சத்திரமே எப்படி இருக்கா நகர்வது போல நமக்கு தெரியுதான். ஒன்னே ஒண்ணு மட்டும் நமக்கு உள்ளது அப்படியே ஸ்டேபிளா நிக்கிற மாதிரி நமக்கு தெரியுதுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு விண்மீன் தான் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா துருவ விண்மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் அந்த துருவ விண்மீன் மட்டும் நமக்கு வந்து ஒரே இடத்துல நிலையா நிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா அது பூமிக்கு சுழல் அச்சிற்கு நேராக அமைந்திருக்குதான். அப்படின்னா என்னன்னா இப்ப பூமி வந்து நிலையான ஒண்ணு, இந்த இதுதான் நமக்கு பூமி அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு நேரா இப்படி, அதாவது பர்பண்டிகுலரா அது வந்து நின்றுருக்கான் அந்த விண்மீன். ஸோ இந்த இடத்துல வந்து அது பர்பண்டிகுலரா இப்படி நின்றுக்கிறனால தான் அது நகராம ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா புவியில இருந்து தெற்கு சைட்ல வந்து இந்த விண்மீன் நமக்கு தெரிகிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட நமக்கு பாக்ஸ் கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம புக் பேக்ஸ் பார்க்குறோம். என்ன அப்படின்னா சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி, சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? யார் அப்படின்னா நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். Nicolaus Copernicus. அடுத்தது, இவற்றுள் எது வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல? எது வந்து வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆ தான் ஆன்சர் புதன். ஓகேவா? அடுத்து செரஸ் என்பது, செரஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு சிறிய கோள். ஓகேவா? சிறு கோள். நாலாவது கேள்வி, ஏ என்ற கோள் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் சுழற்சி நேரம் பி என்ற கோளை விட எட்டு மடங்கு அதிகம் எனில். ஓகேவா? பி இதில் ஏவையும் பியையும் கம்பேர் பண்றாங்க. இதுல வந்து ஏ எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சுழற்சி நேரம் அப்படின்றது பியை விடையும் எட்டு மடங்கு அதிகமாக இருக்கு அப்படின்னா கோள் ஏவின் தூரம் கோள் பியின் தூரத்தை விட எத்தனை மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கான விடை என்ன அப்படின்னா நாலு நாலு மடங்கு அதிகமாக இருக்கும். ஓகேவா? அடுத்து டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு ஏற்பட்டது. பதிமூணு புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெருவெடிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கேள்வி, சூரியனின் திசை வேகம் டேஷ் கிமி பர் வினாடி அப்படின்னா இருநூற்றி ஐம்பது கிமி வந்து சூரியனோட திசை வேகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம், முனைகள்ல சூரியனோட சுழற்சி வேகம் எப்படி இருக்கும் அப்படின்னா குறைந்து தான் இருக்கும், குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஆரியப்பட்டா. ஓகேவா? ஆரியப்பட்டா தான் முதல் செயற்கைக்கோள். அடுத்தது கெப்லரின் மூன்றாம் விதியை டேஷ் என்று அழைப்பர். கெப்லர் மொத்தம் மூன்று விதிகளை சொல்லியிருந்தாரு. அதுல கெப்லரோட மூன்றாம் விதியை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஒத்திசைவுகளின் விதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒத்திசைவுகளின் விதி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நம் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை. இது நமக்கு ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின், எட்டு. அடுத்து என்ன அப்படின்னா சரியா தவறா, தவறா இருந்துச்சுன்னா அதை திருத்தி எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, பன்னாட்டு விண்வெளி மையம் என்பது சர்வதேச ஒத்துழைப்பின் ஒரு ஆதாரமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கூற்று சரி. அடுத்தது செகண்ட் கேள்வி என்ன அப்படின்னா ஹேலிஸ் வால்மீன் ஹேலிஸ் வால்மீன் அறுபத்தி ஏழு மணி நேரங்களுக்கு ஒரு முறை தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேள்வி தவறு. ஏன் அப்படின்னா எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் அப்படின்னு சொல்லி இதுக்கான விடை. அறுபத்தி ஏழு மணி நேரங்களுக்கு ஒரு முறை தோன்றாது, எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் தான் வந்து இது தோன்றும். ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, பூமிக்கு அருகே உள்ள கோள்களுக்கு சுழலும் திசை வேகம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கூற்றும் தவறுதான். ஏன் அப்படின்னா அதிகமாக இருக்கும். பூமிக்கு அருகே உள்ள கோள்களுக்கு சுழலும் திசை வேகம் அதிகமாக இருக்கும். அடுத்தது நான்காம் கேள்வி, புதன் கோள் சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா புதன் கிடையாது, செவ்வாய். அப்ப இந்த கூற்றும் வந்து தவறு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நைன்த் ஸ்டாண்டர்டோட புக் பேக் மற்றும் பாக்ஸ் கொஷின்ஸ் நம்ம பார்த்துட்டோம். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you friends.